அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sakthi Academy Tamil கற்றல் மையம். இந்த வகுப்பில் நாம் தமிழ் எழுத்துக்களை கற்றுக்க போகிறோம். அதுலேயும் குறிப்பாக உயிர் எழுத்துக்களை நாம் கற்றுக்க போகிறோம். இதுதான் முதல் வகுப்பு அப்படின்றதால இது யாருக்காக அப்படின்றத கொஞ்சம் விளக்கமாக சொல்லிடுறேன். பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். Adult Education, முதியோர் கல்வி. முதியோர் அப்படின்னா அறுபது வயசு எழுபது வயசு அப்படி கிடையாது. ஒரு பதினெட்டு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, ஆனால் தமிழை எழுத படிக்க தெரியலை, இதுக்கப்புறம் நான் ஸ்கூலுக்கு போயும் படிக்க முடியாது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. நான் பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்லைன் கிளாஸஸ் எடுத்திருக்கேன். எனக்கு ஃபோன் பண்ணுற பெரும்பாலான மக்கள் கூலி வேலை செய்கிறவங்களா இருப்பாங்க, மெக்கானிக் வேலை செய்கிறவங்களா இருப்பாங்க, ஆட்டோ ஓட்டுவாங்க, பெண்களாக இருக்காங்க அப்படின்னா ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை பார்ப்பாங்க, டெய்லரிங்கில் நிறைய இருப்பாங்க, பியூட்டிஷியனாக இருப்பாங்க. அவங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொஃபஷனாக நல்லா தெரியும். ஆனால் என்னென்னா தமிழ் எழுத படிக்க தெரியாதுன்றதால அவங்களால அடுத்த லெவலுக்கு போக முடியறதே கிடையாது. ஈவன் நான் ஆன்லைன் கிளாஸில் மினிமம் சார்ஜ் பண்ணாலுமே கூட அவங்களால அந்த குறிப்பிட்ட டைமிங்கில் ஜாயின் பண்ணி கிளாஸில் படிக்க முடியாது. அந்த டைமில் தான் சார் ஒர்க் இருக்கும். சிலர்லாம் சொல்லுவாங்க சாயங்காலம் ஆறரை மணிக்கு கிளாஸ் இருக்குன்னா அப்போ தாங்க கஸ்டமரே வருவாங்க, நான் எப்படி ஜாயின் பண்ணுறது? அப்போ நிறைய பேர் அந்த மாதிரி கேட்டதால் நான் என்ன பண்ணேன்னா எல்லாத்தையுமே ஒரு செட்டாக வீடியோவை ரெடி பண்ணி கொடுத்துடலாம், அதை பார்த்து அவங்க ஃப்ரீ டைமில் எப்போ வேணாலும் படிச்சுக்குவாங்க அப்படின்றதுனால தான் இந்த செட் ஆஃப் லெசன். உங்களுக்கு தமிழை நல்லா பேச தெரியும், புரிஞ்சிக்க முடியும், ஆனால் எழுத படிக்க தெரியாது அப்படின்னா இந்த பாடங்களை நீங்கள் பார்த்தாலே போதும். அடுத்த ஒரு மூணு நாலு மாதத்துலேயே தமிழை சரளமாக எழுதவும் படிக்கவும் கற்றுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி தான் நான் சிலபஸை ரெடி பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ நம்ம பாடத்திட்டத்துக்கு போகலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் நான் எப்படி யோசிக்கிறேன் அப்படின்னா, இப்போ நான் ஜஸ்ட் இமேஜின் பண்ணிக்கிறேன், எனக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற உங்களுக்கு தமிழ் வந்து நல்லா பேச தெரியும், புரிஞ்சுக்குவீங்க, ஆனால் எழுத படிக்க தெரியாது. அப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒன்றுமே தெரியல அப்படின்றவங்களுக்காக தான் இந்த பாடத்திட்டம். சின்ன சின்ன விஷயங்களா, சார் எனக்கு எதுவுமே தெரியாது, நீங்கள் கற்றுக் கொடுக்கறது தான் நான் இதுக்கப்புறம் கற்றுக்க போகிறேன் அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. அவங்களுக்காகவே சின்ன சின்ன விஷயங்களாக டீட்டெயில்டாக விளக்கமாக சொல்லி நான் இந்த வீடியோவை ரெடி பண்ண போகிறேன். அடுத்தடுத்து வரக்கூடிய பாடங்களும் அப்படி தான் இருக்கும். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் நான் சொல்கிறத பொறுமையாக கேட்கணும். நான் எப்போல்லாம் உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்குறேனோ அப்போல்லாம் நான் சொல்கிறத கேட்டு நீங்கள் திரும்ப என் கூட படிக்கணும். அதே மாதிரி சிலது ஹோம்ஒர்க்காக கொடுப்பேன்னா அந்த ஹோம்ஒர்க்கு ரெகுலராக செய்யணும். இதை மட்டும் செய்துட்டு வந்தாலே போதும், அடுத்த நாலு மாதத்தில் நீங்கள் தமிழ் அழகாக எழுதவும் படிக்கவும் கற்றுக்கலாம். ஓகே, இப்போ நாம் பாடத்திட்டத்துக்கு போகலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வகுப்பில் நாம் தமிழ் எழுத்துக்களை, அதுவும் உயிர் எழுத்துக்களை கற்றுக்க போகிறோம்.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த எழுத்துக்கள் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கலாம். சிலருக்கு சுத்தமாக தெரியாது சார், இப்போ தான் ஏதோ பார்க்குறேன் அப்படின்னு இருக்கலாம். ஓகே, இப்போ ஒன்றுமே தெரியாதவங்களுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா, இங்கே இருக்கிற இந்த எழுத்துக்களை சொல்கிறேன், ஜஸ்ட் நீங்கள் கேளுங்க. இது வந்து கிளாஸ் மட்டும்தான், ப்ராக்டிஸ் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் தான் இருக்கும். நான் சொல்கிறத மட்டும் கேட்டு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டே வாங்க, அது போதும். தமிழில் மொத்தம் பன்னிரெண்டு உயிர் எழுத்துக்கள் இருக்குது. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் படிக்கிறேன், கேளுங்க. இந்த எழுத்தை கவனிங்க. எழுத்து அப்படின்னா லெட்டர், ஓகேங்களா? இப்போ உயிர் அப்படின்னு படிக்கிறோம்னா இது ஒரு வார்த்தை. இதில் தனித்தனியாக என்று சொல்லுவோம் நம்ம ALPHABET, அதுதான் எழுத்து. இப்போ இங்கிலீஷில் ஏபிசிடின்னு சொல்கிற மாதிரி தமிழில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள். இந்த எழுத்தை எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னா ஆ ஆ. என் கூட சேர்ந்து சொல்ல வேணாம், நான் சொல்கிறத மட்டும் கேட்டுக்கிட்டே வாங்க. இது வந்து கவனிக்கிறதுக்கான வகுப்பு தான். இது ஆ ஆ. இங்க பாருங்க, இந்த மாதிரி சுழிச்சிருந்தா இந்த எழுத்து எப்படி படிக்கணும்னா ஆ ஆ. அந்த சவுண்டை கவனிங்க. இது ஆ, ஷார்ட் சவுண்ட், குறில்னு சொல்லுவோம். குறில்னா சீக்கிரமா அதை சொல்லி முடிச்சிருவோம். நெடில் அப்படின்னா கொஞ்சம் நீளமான சவுண்டு. இந்த எழுத்து ஆ, இது ஆ, இது இ இ, இது ஈ ஈ, இது உ உ ஊ ஊ, ஏ ஏ ஏ ஏ, ஐ ஐ, ஓ ஓ ஓ ஓ, ஔ ஔ. இந்த பன்னிரெண்டு எழுத்துக்களை தான் உயிரெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி மூணு புள்ளி இருந்தால் அது ஆயுத எழுத்து. நாம் இந்த ஆயுத எழுத்தை அதிகம் பயன்படுத்த மாட்டோம். இருந்தாலும் எங்கெல்லாம் பயன்படுது அப்படின்றது நான் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். நான் இந்த எழுத்துடைய உச்சரிப்பு எப்படின்னா அக்கு அக்கு. அதை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. என்ன சவுண்டு இது? அக்கு. சொல்லுங்க என் கூட சேர்ந்து, அக்கு அக்கு. ஓகே, இப்போ திரும்ப ஒரு தடவை படிக்கிறேன், ஜஸ்ட் கேளுங்க. இது அ ஆ, இ ஈ, உ ஊ, ஏ ஏ, ஐ, ஓ ஓ, ஔ. ரைட், இப்போ உங்களுக்கு இந்த சவுண்டு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? ரைட், அடுத்து ஒரு தடவை என்ன பண்ணுறேன்னா திரும்ப உங்களுக்கு அந்த எழுத்தை மட்டும் காமிச்சு சொல்கிறேன். ஜஸ்ட் கேளுங்க, நான் என்ன எழுத்து அந்த சவுண்டு படிக்கிறேனோ அதை கேளுங்க. அப்போ இந்த எழுத்தை பார்க்குறீங்க, நான் சொல்கிறத கேட்டு அந்த சவுண்டை புரிஞ்சுக்கிங்க போதும். இந்த எழுத்தை எப்படி படிக்கணும்? ஆ ஆ ஆ ஆ. அப்போ கீழே இந்த மாதிரி சிம்பிள் ஒரு குறியீடு சேர்ந்து இருந்தால் அது சவுண்டை ஆ அப்படி படிப்போம். இ இ ஈ ஈ உ உ ஊ ஊ ஏ ஏ ஏ ஏ ஐ ஐ ஓ ஓ. கீழே சுழிச்சிருந்துச்சுன்னா ஓ, சுழிக்காம இருந்தா ஓ, சுழிச்சிருந்தா ஓ. இது ஔ ஔ. ஓகே, இது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர், நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பாடங்கள் இதுக்கப்புறம் நிறைய பாடங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதத்துக்கு இரநூறு லெசனுக்கு மேலே பிளான் பண்ணியிருக்கேன். அது ஒவ்வொன்றா நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க. ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா வாட்ஸ்அப்பில் இந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். ரைட், இந்த லெசன் முடியும் போது நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறது என்னென்னா, இங்கே இருக்கிற இந்த எழுத்துக்களுடைய சவுண்டு உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? அடுத்த லெசனில் நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதுக்கான ப்ராக்டிஸ் கொடுப்பேன். நான் ஒரு ஒரு எழுத்தையும் ரெண்டு தடவை சொல்லுவேன், நீங்கள் கேட்டு என் கூட சேர்ந்து படிப்பீங்க. அப்போ என்ன ஆகும்னா இன்னும் இந்த எழுத்துக்களுடைய உச்சரிப்பு நல்லா உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ரைட், நான் ஒரே தடவை மட்டும் படிச்சுடுறேன். படிச்சுட்டு இந்த கிளாஸை முடிச்சுக்கலாம். அடுத்த கிளாஸில் உங்களுக்கான ப்ராக்டிஸ் செஷன் இருக்கும், அதை என் கூட சேர்ந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஓகே, நான் சொல்கிறத மட்டும் கேட்டுக்குங்க. அந்த சவுண்டோடைய அளவு குறில் நெடில், லாங் சவுண்ட் ஷார்ட் சவுண்ட், இந்த வித்தியாசத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது குறில் ஆ, இது நெடில் ஆ, குறில் இ, நெடில் ஈ, உ ஊ, ஏ ஏ, ஐ, ஓ ஓ, ஔ. அ ஆ, இ ஈ, உ ஊ, ஏ ஏ, ஐ, ஓ ஓ, ஔ. ஓகேங்களா? இது உங்களுக்கு புரிஞ்சால் மட்டும் போதும். இப்போ நீங்கள் சொல்லணும் அப்படின்ற கட்டாயமும் கிடையாது. அடுத்த வகுப்பு பாருங்க, அதில் உங்களுக்கான ப்ராக்டிஸ் இருக்கும். அந்த ப்ராக்டிஸ் முடிச்சதுக்கப்புறம் நீங்களே இதை படிக்கிற அளவுக்கு டெவலப் ஆகிடலாம். அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.